கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என்னுயிர் என்பேன். என் தாய் தமிழிற்கு வணக்கத்தையும் நன்றியையும் உரியதாக்கி, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கி, அன்பிற்கினிய மாணாக்கர்களே, மாணாக்கியர்களே, தமிழ் ஆர்வலர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்களை உரியதாக்கி, இந்த சொல் அரங்கத்தில் பங்கு பெற்ற இந்த மாணாக்கர்களை அன்போடு வாழ்த்தி ஒரு சில கருத்துக்களை மாத்திரம் சில வினாடிகளில் சொல்லி இடநமர நான் முயல்கின்றேன். தமிழ் மணிகண்டன் ஏழாம் வகுப்பு படிக்கிற போதே எனக்கு அறிமுகம். அதற்கு காரணம் நம்முடைய தமிழ் ஆசிரியர் புலவர் கணேசன் அவர்கள். அந்த அசோகபுரம் பள்ளியில பலமுறை என்னை இலக்கியம் என்ற விழாவிற்கு பேச அழைத்து அந்த மாணாக்கனை என்னிடத்துல அறிமுகப்படுத்தி வைத்தார். அப்பொழுதிருந்து இன்று வரை தமிழ் மணிகண்டனை எனக்கு நன்றாக தெரியும். கணேசன் ஐயா சொன்னது போலவே சித்தாபுதூர் அந்த பள்ளியில நடந்த ஒரு நிகழ்விலே என்னையும் கூட அழைத்து ஆவணப்படுத்தி எனக்கும் கூட அவர் ஒரு அற்புதமான விருதினை தந்தார். எம்முடைய நிகழ்வான ஒவ்வொரு மாதமும் கோவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்திய மனோசக்தி பயிற்சி மையம் என்கிற அமைப்பில மணிகண்டனை அழைத்து நான் அவருக்கு ஒரு விருதை வழங்கினேன். அந்த விருது தான் இன்றைக்கும் அவர் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற விருது. அந்த விருது தான் நற்றமிழ் நாவலர் என்கிற அந்த விருது. இங்கே தமிழை பற்றி ஓரிரு வார்த்தைகள். நான் பள்ளி மாணாக்கனாக இருந்தபோது எனக்கு வாய்த்த தமிழ் ஆசிரியர்கள் எப்பொழுதுமே மாணவர்களை மாணவ மாணவிகளே என்று அழைப்பதே இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் அவர் அன்பு மாணாக்கர்களே, மாணாக்கியர்களே என்றுதான் அழைப்பார். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மாண்பினை உருவாக்குகின்ற நிலையில் இருக்கு இருப்பவன் தான் மாணாக்கன். அதே மாதிரிதான் மான் ஆக்கி, மாண்பினை ஆக்குபவள் என்கிற பொருள்.
தமிழினுடைய சிறப்புக்கு ஒரு சில உதாரணங்களை மட்டும் இங்க நான் சொல்ல விரும்புகின்றேன். நம்முடைய அறிவியல் பாடத்துல பல நேரங்கள்ல நாம என்ன படிச்சிருக்கிறோம்? அறிவியல் வளருவதற்கு முன்னதாக இந்த உலகத்துல உலகம் தட்டையானது என்கின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. கலீலியோ என்கின்ற ஒரு அறிவியல் அறிஞன் தான் உலகம் உருண்டை என்று நமக்கு தொலை நோக்கியின் வாயிலாக உலகத்துக்கு அறிவித்தான் என்று ஒரு உண்மையை நாம் அறிவியல் பாடத்துல படித்துக் கொண்டிருக்கின்றோம். மாணவர்களே, ஒன்றை நாம் உணர வேண்டும். தமிழ்ல கோளம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது, கோள்கள் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. இது கலீலியோவுக்கு முன்னதாகவே தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்ன சொல்லுது? எல்லா கோள்களும் உருண்டையாக, அந்த கோள் என்பதே உருண்டை என்கிற பொருளில் தான் வழங்கப்படுது. அப்ப மேலை நாட்டு அறிவியல் அறிஞர்கள் அறிந்து கொள்வதற்கு முன்னதாகவே தமிழன் இந்த கோள்கள் எல்லாம் உருண்டையாக இருக்கின்றன என்பதனை குறித்து கோள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி வந்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்துக்கு உலகம் என்று, இந்த உலக உருண்டைக்கு உலகம் என்று பெயர் வைத்திருக்கிறான். இந்த உலகம் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? உலவிக்கொண்டே இருக்கிற காரணத்தினாலதான் இந்த உருண்டைக்கு, உலக உருண்டைக்கு உலகம் என்று பெயர் உண்டானது. அப்ப உலவிக்கொண்டே இருக்கின்ற அந்த ஒரு உண்மையையும் நம்ம தமிழன் முன்னதாகவே மேலை நாட்டு அறிவியல் அறிஞர்களுக்கெல்லாம் முன்னதாகவே கண்டுபிடித்து தமிழில் அந்த சொல்லை உருவாக்கி வைத்திருக்கிறான். இந்த உலகத்துக்கு இன்னும் ஒரு சொல் இருக்கின்றது, ஞாலம் என்று ஒரு சொல். ஞாலம் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் தெரியுமா? இங்கிருக்கிற மாணாக்கியர்கள் யாராகிலும் அல்லது மாணாக்கர்கள் யாராகிலும் சொல்ல முடியுமா ஞாலம் என்கிற அந்த சொல்லுக்கு பொருள் என்ன என்று? இல்ல, ஞால் என்று சொன்னால் தொங்கிக் கொண்டிருப்பது என்று பொருள். அந்தரத்திலே இந்த கோளம், இந்த உலக உருண்டை தொங்கிக் கொண்டிருக்கிறது என்பது பொருள்படதான் ஞாலம் என்கிற சொல்லை தமிழன் உண்டாக்கி நாம அதை இன்றை வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படி தமிழினுடைய சொற்களை குறித்து நாம ஆய்வு செய்தால் அதனுடைய பொருளை கண்டு நம்மால வியக்காமல் இருக்கவே முடியாது. பல நேரங்கள்ல வீடுகள்ல உறவுகளை குறித்தெல்லாம் நாம் பல சொற்களை பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். மாமா என்று ஒரு சொல் பயன்பாட்டில் இருக்கு.
நாற்றனார் என்று ஒரு சொல் பயன்பாட்டில் இருக்கு, ஓரகத்தி என்று ஒரு சொல் பயன்பாட்டில் இருக்கு. இதனுடைய வேர் சொல்லை, இதனுடைய பொருளை சற்று நீங்களே ஆய்ந்து அதனுடைய அருமையை கண்டு நீங்க வியக்க முடியும். அற்புதமான சொற்கள் இப்படி தமிழ்ல. அதனாலதான் பாரதி சொன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். உலகத்துல எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் என்று பாடியவன் பாரதி ஒருவன் தான். அதுல தமிழை படிக்கின்ற பொழுது உண்டாகிற அந்த இன்பம். நான் ஒரு தமிழ் மாணாக்கன் அல்ல, சிறப்பாக தமிழை படித்தவன் அல்ல, அறிவியல் ஆங்கிலத்தில் படித்த மாணாக்கன் தான் நான். ஆனா தமிழ் ஆர்வலனாக என்னை நான் மாற்றிக்கொண்ட போது இதையெல்லாம் வாசித்து அந்த இன்பத்தை, அந்த இலக்கிய இன்பத்தை நுகருகின்ற, நிறைய பேருக்கு இலக்கிய இன்பத்தை நுகருகிற அந்த ஆற்றல், அந்த அறிவு இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த இலக்கிய இன்பத்தை நுகர்ந்து வாழ்க்கையில பாருங்க, ஜியு போப் என்று மேலை நாட்டிலிருந்து வந்த அந்த அறிஞன் என்னை ஒரு தமிழ் மாணாக்கன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ளுமாறு தன்னுடைய கல்லறையிலே இங்கு ஒரு தமிழ் மாணாக்கன் உறங்கிக் கொண்டிருக்கிறான், தமிழ் மாணாக்கன் என்று பொறிக்க செய்த பெருமை இந்த தமிழுக்கு உண்டு என்பதனை நீங்கள் மறக்கக்கூடாது. பல நேரங்களில் நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய குறுந்தொகை பாடல்கள் ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய பாடல்கள். ஒரே ஒரு பாடல் உங்களுக்கெல்லாம் தெரியும், யாயும் நியாயும் யாராகியரோ, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், நானும் நீயும் எவ்வழி அரிதும், செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்கிற அந்த ஒரு பாடலினுடைய நுட்பத்தை அதை அதை படித்து அதனுடைய அந்த பாடலினுடைய இன்பத்தை நுகர்ந்து பாருங்கள். இது மாத்திரமல்ல, நிறைய பேர் தமிழ்ல இன்றைக்கு புது கவிதைகளை எழுதி கொண்டிருக்கிறீர்கள். புது கவிதைகள் எழுதுவது சிறப்புதான், ஒரு புதிய சிந்தனை. ஆனால் மரபு கவிதையில நம்முடைய பழைய பாட்டர்கள் எழுதி வைத்த பாடல்களை மனனம் செய்யுங்கள், வாசித்து பாருங்கள். வள்ளலாருடைய பாடல்களை வாசித்து பாருங்கள், தாயுமானார் பாடல்களை வாசித்து பாருங்கள், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாச அவர்களுடைய பாடல்களை நீங்கள் மனனம் செய்து பாருங்கள். அந்த பாடல்கள் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன, அதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகளை புதிது புதிதாக நாம கற்றுக்கொள்ளலாம். அந்த ஆவல், அந்த ஆசை உங்களுக்கு இருக்கணும். பாரதிதாசன் தமிழினுடைய சுவையை உணர்ந்ததால் என்னவோ தெரியவில்லை, அற்புதமாக தமிழுக்கும் அமுதென்று பேர்.
அந்த தமிழ், இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். அந்த வார்த்தையினுடைய பொருளை நாம் உணர்ந்து பார்க்கிறோமா? கொஞ்சம் உணர்ந்து பாருங்க. எந்த அளவுக்கு அவன் தமிழை நேசித்திருந்தால், அந்த இன்பத்தை நுகர்ந்திருந்தால் அவன் தமிழுக்கும் அமுதென்று வேர் என்று சொல்லி இருப்பான். மற்றொரு இடத்துல எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொல்லுகிற போது அவனுடைய உணர்வை நாம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நாமெல்லாம் தமிழர்கள் என்று மார்தட்டி கொள்ளுவதில் என்ன பெருமை இருக்கிறது யோசிச்சு பாருங்க. நமக்குள்ள அந்த பெருமை, அந்த தமிழின் மீது இருக்கிற அந்த தாகம் நமக்குள்ள உண்டாக வேண்டாமா? அன்பு மாணாக்கர்களே, மாணாக்கியர்களே, தமிழை சற்று கூர்ந்து வாசித்து பாருங்கள். அந்த இன்பத்தை நுகர்ந்து நீங்க வாழ்க்கையில ஆயிரம் இன்பங்களை நீங்கள் நுகரலாம். ஆனா தமிழால், அந்த தமிழ் மொழியை வாசிப்பதன் மூலம், தமிழ் பாடல்களை கூர்ந்து கவனிப்பதன் மூலம் ஒரு இன்பத்தை நாம் பெறுகிறோமே, அதற்கு இணையான இன்பம் இந்த உலகத்தில் இல்லை என்பதனை நீங்கள் உணர வேண்டும், நீங்கள் அதை அனுபவிக்க வேண்டும். ஆக நண்பர்களே, ஓரிரு நிமிடங்கள் என்று சொன்ன போதும் மிக நீண்ட ஒரு நேரத்தை எடுத்துக்கொண்ட மீண்டும் நான் இந்த தூயதமிழ் இளைஞர் பாசறை இளைஞர்களை கொண்டு, ஒருவேளை இந்த கல்லூரி, இந்த வளாகத்தில் இருக்கிற கல்லூரியைச் சேர்ந்த மாணாக்கர்களாக இருந்தாலும் இந்த மாணாக்கர்களினுடைய உள்ளத்துல ஒரு சிறு சிந்தனை பொறியை தூண்டுவதற்கு ஒரு ஆதாரமாக, ஒரு ஆரம்பமாக இந்த அமைப்பு நான்காம் ஆண்டு விழா ஐம்பெரும் விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இது மேலும் வளர்ந்து இன்னும் பல்லாண்டுகள் தமிழ் மணிகண்டன் அவர்கள் ஒரு சிறந்த தூய தமிழ் பற்றாளர் என்பதனை நிரூபணம் செய்யும்படிக்கு அவர் வாழ வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க வளமுடன்.